செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? பதினாலு ஆறு ஆறாவது மாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சஹாரா பிங்க் பஞ்ச் இந்த மாதிரி அஞ்சாவது மாதம் போட்டு நம்மளோட அடினியம் இது. எனக்கு என்னென்னா இந்த மழை காலம் வந்து இது பண்ணதுனால என்னால் வந்து ட்ரே மாற்ற முடியாமல் இருந்துச்சுங்க. இப்போ தான் இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வந்து மாற்றுறேன், தொட்டி மாற்றுறேன். அழகாக அப்படி வருது. எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது இதை பார்க்கும்போது. இங்கே பாருங்களேன், இது அப்டேட்ஸ் கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக வருதுன்ட்டு. பாவம் இது சத்தே இல்லாமல் எப்படி தெரியுமா, அப்போவே மாற்றி வச்சுருக்கணும். கொஞ்சம் இடமும் வேணும் நம்மளுக்கு, அந்த இதனால் நான் மாற்றாமல் இருந்தது. க்யூட் க்யூட்டாக அப்படி வந்திருக்குது. இதை வந்து இப்போ நாங்கள் வேறு ஒரு பாட்டில் தான் மாற்ற போகிறோம். ஐயோ ரியலி அழகாக இருக்குது. இங்கே பாருங்க அம்மா, ஸ்டெஃபிப்பா, இது எப்படி வருது பாருங்க.
ம்.
அம்மாடி, இது எடுக்கும்போது சில இது இப்படி எடுத்தால் இப்படி நல்லா வந்துடுதுடா. சில இது பார்த்தீங்கன்னா இது இப்படி தூக்கும்போது வேர் மட்டும் வர மாதிரி இருக்குது. அதை லைட்டாக இது பண்ணிங்க, வேறு பிச்சிடக்கூடாது, ரைட்டாக கேர்ஃபுல்லாக மாற்றணும். இதை நாங்கள் இன்னொரு இதுலேயுமே பேர் எழுதி இது பண்ணி தான் வந்து மாற்றுறோம். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது எல்லாமே சீட் க்ரோன் அடினியமாக உங்களுக்கு கொடுப்போம். சஹாரா சஹாராவாகவே பூக்குதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. பட் ஸோ க்யூட். எனக்கு இதை பார்க்க பார்க்க ஆசை ஆசையாக வருது இப்படி. பட் என்னால் முழுசாக உட்காந்து இந்த வேலை பார்க்க முடியாது. இது மட்டும் பாரு, இந்த மாதிரி வருது பாருங்கள். சில இது இப்படி வருது பார்த்தீங்களா? அஞ்சு மாதம் ஆன செடி எப்படி இருக்கு பாருங்கள். நம்ப முடியுமா?
ஒன்று ஒன்று ஒவ்வொரு வெரைட்டி.
ஒன் இயரில் பூக்குமான்னு கேட்டால் பூக்கும்.
ஒரு இதில் வந்து ரெண்டு போட்டு
இது கொஞ்சம் மாற்றி வச்சு ரெண்டு மாதத்துல என்ன பண்ணும், அது ஒரு அழகு, அந்த என்ன சொல்கிறது க்ரோத் வந்து வந்து நல்லா வரும். இப்போ மழை முடிஞ்சிருச்சுல இப்போ நம்மளுக்கு, அதனால் பார்த்தீங்கன்னா புது தளிர் எடுத்து எப்படி வருது பாருங்கள். சஹாரா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சீடு எனக்கு செட் ஆயிடுச்சுங்க. இந்த பிங்க் பஞ்சும் அப்படி தான். ஒன்றுல ரெண்டு ரெண்டு போட்டோம், மூணு மூணு போட்டோம்.
பிரிச்சுங்க.
பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
தனித்தனியாக தான் வைக்கணும், ஒன்றா வைக்கக்கூடாது.
ஆய் வெரி குட் ஐயா.
இதை வந்து ஒரு ட்ரேக்குள்ள முடியுமான்னு பாருங்க. ஒரு தொட்டிக்குள்ள வைக்க முடியுமான்னு பாருங்க.
இந்தாருங்க இப்படி மூணு வருது பாருங்க.
இல்லை நிறைய இருக்குனாக்கா
என்னம்மா?
இப்படி மூணு வருது இல்ல, இது என்ன பண்ணுங்க, இப்படி நல்லா இப்படி எடுத்துக்கோங்க.
ஆமாம், பிரித்து மூணாக தனியாக தான் வைக்கணுமா?
இது ஒன்று தனியாக, இது ரெண்டு தனியாக.
ஒன்றா வைக்கவே கூடாதும்மா.
ஆ
ஒரு ஒரு கன்று தனித்தனியாக தான் வைக்கணும்.
வெரி குட் வெரி குட். அவர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. சூப்பர் ஐயா அவர்.
ம் இதே மாதிரி
ஒன்றா வச்சா எப்படி கன்று வரும்?
Very good very good.
இதே மாதிரி வச்சுக்கோங்க,
தனித்தனியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சரி,
சரிங்களா?
Keep it up keep it up.
இப்போ நீங்கள் பாதி வைக்கிறப்பே அம்மா இது பத்தாதுமா, இன்னொன்று
எது? இந்த இது ஒன்றா இருக்குது.
எது ஐயா?
கொடுமா அப்படின்னாக்கா நீங்கள் இன்னொன்று எழுதி கொடுத்துருங்க, சரியா?
ஆ அது ஒன்றா இருக்குதுமா, அதை தனித்தனியாக பிரிக்கணும்.
ஆ, இல்லை இல்லை, அது வேர் இருக்குல்ல.
எடுக்கும்போது வக்குன்னு பிடிச்சிடக்கூடாது நம்ம. இப்படி இருந்துருங்க, இப்படி தூக்குனீங்கன்னா அந்த கொத்தோட வருதுங்க வருங்க.
ஆ,
அந்த மண்ணோட சேர்த்து தான் வைக்கணும். அப்பா லட்டு மாதிரி இருக்குது.
இல்லை, அங்கனே ஒன்று வைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அதுக்குள்ளே ஒன்று வைக்க சொல்கிறீங்களா
ஆமாம்,
அதுக்கு அள்ளி வைக்கலாம்.
செவிப்பா? வேண்டாம் வேண்டாம். இவங்க சொல்கிறாங்க அது மூணுல
ஆ
மூணு ஒன்றா இருக்குல்ல.
ஒன்று எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சுருங்க அப்படிங்கிறாங்க.
இங்கேயா?
இதுக்குள்ளேயே வைக்க சொல்கிறாங்க. ஒன்று எடுத்து இப்படி ஒன்று வச்சுருங்க,
ஆ, அது மாதிரி வச்சிடலாம் இங்கே.
ஆ
மற்ற ரெண்டையும் மாற்றுங்கன்றாங்க. அது வேண்டாம்ல.
ஆஹா,
இல்லைம்மா, எல்லாம் தனியாக
ஆ
எல்லாம் மண்ணுக்குள்ள வைக்கணும், இது வளராது.
மாற்றிடுவோம்மா. ஆ, மண்ணுக்குள்ளே வைக்க.
இல்லைம்மா, இதுக்கு சத்து கிடைக்காது. இதுக்கு சத்தே இல்லை பாவம்.
அப்படியா?
ஏய் மெண்டலு
ஆ
ஐயோ அப்படி சொல்லக்கூடாது.
கண்ணு மாற்றி வைக்கணும்னு இருக்காங்க, நீ ஒன்றா வைக்கணும்னு சொல்றிய என்ன? ஆ?
இதா நான் மாற்றி தாங்க வைக்க சொல்கிறேன்.
வீட்டுக்காரம்மா அப்படிலாம் பேசக்கூடாது.
நான் ஒன்றும் மெண்டல் இல்லை.
மாற்றி அதிலே வைக்கக்கூடாது.
நைட் அடி விழும் அப்புறம்.
நான் சொல்கிறேன் வா, நீ நான் சொல்கிறேன் நீ செய்ய அது மாதிரி.
நான் தனித்தனியாக தான் வைக்க சொல்கிறேன்.
இங்கே வா, நான் சொல்கிறேன்,
வெளுத்துடலாமா ஐயா?
ஆ முன்னாடி வந்தப்போ நல்லா இருந்துச்சு.
நான் சொல்லி கொடு.
இப்போ பார்த்தா கண்ணெல்லாம் ஓன்னு நல்லா இல்லாமல் இருக்கிறியா?
சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. ஆ, இன்னொரு வார்த்தை சொன்னீங்களே.
முன்னாடி நல் முன்னாடி நல்லா இருந்தியா, இப்போ நல்லா இல்லை, நல்லா இல்லை,
ஆ, ஏன் எப்படி இருக்கேன்? ஐயோ ஒரு வார்த்தை சொன்னீங்களே.
இளைச்சி போயிட்டீங்க. முறைக்கு இப்போ ரொம்ப இளைச்சிட்டியா,
கல்வெட்டுல எழுதுங்க, தமிழச்சி GARDEN தோட்டத்துல. திரும்ப சொல்லுங்க.
ரொம்ப இளைச்சிட்டியா.
இது மாதிரி நாலு பேர் சொன்னா போதும். நான் வந்து நியூ இயர்ல இருந்தாவது கொஞ்சம் ஒயிட் சுகரை கட் பண்ணி வெயிட்டை கொஞ்சம் குறைக்கலான்னு இருந்தேன்.
இளைச்சிருக்கிறது தான் நல்லது இந்த நேரத்துக்கு.
உடம்பெல்லாம் இளைக்கல, இன்னும் இளைக்கணும். நீங்க வேற.
உடம்பு இளைக்கிறது தான் நல்லது.
அப்படியா? ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, ரெட்டு டவர் அடினியம் பார்த்தீங்களா? அதோட இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மந்த்துமே நம்ம வந்து சேல் ரொம்பலாம் இருக்காது. எப்பயாவது நினச்சா அதுவும் யூடியூப்பில் போட்டே சேல் போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நேற்றுக்கு போட்ட மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. கமெண்ட் செக்ஷன் செக் பண்ணிட்டு இது பண்ணுங்க. நிறைய பேர், ஒரு நிறைய பேர் இந்த சென்ஸ் அப்படின்னா ஒரு பத்து பேராவது இருக்கும் என்கிட்ட கேட்காமலே பேமெண்ட் போட்டு விட்டாங்க. அதானே சிஸ்டர் இது உங்களோட ஜிபேயாக இருக்கும்னு தெரிஞ்சவங்க, புதுசாக வரவங்க கூட எந்த நம்பிக்கைன்னு எனக்கு தெரியலப்பா. பட் எனக்கு இதில் என்ன சந்தோஷம்னா இந்த செடி இது இது முடிச்சோன்னே ஒரு அடினியம் டூர் போடலான்னு இருக்கேன். இந்த அடினியம் எல்லாம் இப்போ சேஞ்ச் பண்ணுறேன், பாட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறேன், வேற ஒரு பாட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ப்ளூம் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இது பாருங்கள். எல்லாமே இந்த மழை ஃபுல்லாக நம்மளுக்கு இருந்ததில் அந்த கொஞ்சம் இப்போ தான் தெளிஞ்சு வந்துட்டுருக்காங்க. டேட்டோட சூப்பராக இங்கே பாருங்கள், சிங்கிள் பட்டல் ரெட் டவர் இந்த பக்கம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஃபுல்லாத்தையும் இப்போ ரீபாட் பண்ணணும். சொமாலன்ஸ் போட்டதெல்லாம் பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்குன்னு. ஆனால் எல்லாம் பாருங்கள், அஞ்சாவது மாதம் வச்சது கிட்டத்தட்ட இப்போ எத்தனை மாதம் ஆச்சு? ஏழு மாதத்துக்கிட்ட ஆச்சு. இதுக்குள்ளேயே வச்சு இப்படி இருக்காங்க. மாற்றும் போது அதுக்கு சத்து கிடச்சி சூப்பராக வருவாங்க. இவங்களை மாற்றி வந்து ஷேடு கீழே தான் வைக்க போகிறேன் நான். டேரக்ட் சன்லைட் இன்னும் இவங்க பார்க்கவே இல்லை. பிள்ளைய வெயிலுக்கு காட்டாமல் வளர்த்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் இதை வெயிலுக்கு காட்டணும். அதுவும் ஃபஸ்ட்டு வந்து உடனே வெயிலுக்கு காட்டாமல் எப்படி பிள்ளைங்களுக்கு வீனிங் ஸ்டார்ட் பண்ணி அப்புறமா சாலிட் ஃபுட்டு கொடுப்போமோ, செமி சாலிட் கொடுத்து சாலிட் கொடுப்போமோ, அது மாதிரி இவங்களை நல்லா கொஞ்சம் பிரைட் லைட்டில் வச்சுருந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சன்லைட்டு பட் அண்டர் ஷேடு வச்சுட்டு அதுக்கப்புறமா டேரக்ட் சன்லைட் அப்படி தான் கொண்டு போக போகிறோம். இங்கே இருக்கவங்க எல்லாருமே சேலுக்கு இருக்கிறவங்க தான். இவங்க எல்லாருமே வேறு லெவலில் வேலை போய்கிட்டு இருக்கு, வேறு லெவலில் வேலை போயிட்டு இருக்குது. இது எல்லாமே சேலுக்கு தான். இப்போ எப்படி இருக்காங்கல்ல, ஆனால் பாருங்கள் எப்படி பூப்பாங்கன்னு மட்டும் சூப்பராக இருப்பாங்க. அடினியம் டூர் தனியாக போடலான்னு பார்த்தேன், இதிலே பண்ணிக்கலாம். என்னப்பா
டைம் ஆச்சுப்பா.
டைம் ஆயிடுச்சுப்பா. ஆமாப்பா, இது இன்னும் சொல்லேன்னு நினச்சேன்ப்பா, சொல்லிட்டீங்கப்பா. ஐயா ஐயா அதை மட்டும் எடுத்து வச்சுருங்க ஐயா, சாரி. வாவ், செமையாக இருக்கிறாங்க இவங்கெல்லாம். பார்க்க இப்போ இப்படி தாங்க இருக்காங்க. பூக்கிற காலத்தில் பாருங்கள், இப்போ சீசனே கிடையாது, அதுக்கே எப்படி பூக்குறாங்க. இங்கே பாருங்களேன். வாவ், அழகாக இருக்குது இந்த வெரைட்டி, செம்மையாக இருக்குது. இப்போ கொத்து கொத்தா செம்மையாக பூத்துருக்கு. சீட்ஸ் போட்டதெல்லாம் இங்கேயும் கொண்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே சேஞ்ச் பண்ணணும். இந்த ஒர்க்கு தான் ரெண்டு நாள் எடுக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா பார்த்தா நினைப்பாங்க வீடியோவை, உன்னை என்னத்துக்கு படிக்க வச்சு நீ என்ன பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு அடிக்கடி எங்கள் அம்மா சொல்கிற வார்த்தை. என் படிக்க வச்சது என்ன, நீ என்னப்பா பண்ணிகிட்ருக்கிற, படித்ததுக்கான வேலையை நீ பார்க்கலையேப்பா அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரே கவலையாக இருக்கும். பட் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அம்மாவுக்கு சம்டைம்ஸ் புரியாது, என்னத்தை படிக்க வச்சோம், நீ என்னப்பா அப்படி பண்ணிகிட்ருக்க. அப்புறம் எங்கள் அம்மா ஆச்சரியமாக கேட்பாங்க, எப்படிப்பா இதெல்லாம் கற்றுக்கிட்ட, எப்படிப்பா உனக்கு இது தெரிஞ்சிச்சு அப்படின்னு. அதனால் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குங்க. நம்ம இதுதான் படிக்கணும், இதை படித்தது இதுதான் வரணும் அப்படின்னு எல்லாம் கிடையவே கிடையாது. கடவுள் அது அதுக்கானதை அப்பப்போ கொடுப்பாரு ஞானத்தை. பர்பிள் ஜெல்லி, பர்பிள் ஜெல்லி இந்த வருஷம் பாருங்கள் எப்படி நம்ம ரெயின் லில்லி அன்பிலீவபிள் ப்ரைஸில் ஆஃபர் ஆஃபராக கொடுக்குறோமோ, அடினி அதுக்கு மேலே. லாஸ்ட் இயர் தான் ஒரு இருபத்தஞ்சி வெரைட்டி நியூ வெரைட்டின்னு சேர்த்தேன். இந்த வருஷம் பார்த்தா திரும்ப வியட்நாம் வெரைட்டி, இந்தோனேஷியா வெரைட்டின்னு கண்ணா பின்னான்னு இருக்குதுங்க புது வெரைட்டி. அட கடவுளே, என்னைய மாதிரி ஒரு இந்த ஆள் யார் இருப்பா? என்னைய போய் சில பேர் வில்லி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களே. இசட் ரெட் ஹைப்ரிட்னு சொல்லிட்டு சூப்பர் வெரைட்டி தெரியுமா? ஷோ என்ன அழகு தெரியுமா அது. ச்சே, ஃபிலிம் காட்டவே தெரியலையே கழிச்சு கடன் உனக்கு. இது பூத்துருக்குது, இதை பார்க்கவே இல்லை, இப்போ தான் வந்து பார்த்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச combination actually. Z red hybrid அப்படிங்கிறது இதோட பேர். ஆக்சுவலி என்னோடய கலெக்ஷனில் டூ பல்ப்ஸ் இருக்குது. டூமே இப்போ த்ரீ ஆயிடுச்சோ. இது இசட் ரெட்டே இல்லை இல்லை, அது அது வந்து மழை சமயத்தில் இது பண்ணப்போ வச்சது. இது வந்து Z red hybrid. Z red A ஏற்கனவே பூத்துருந்துச்சு. ஆக்சுவலி இது ரெண்டும் வந்து இசட் ரெட் ஹைப்ரிட், இந்த ரெண்டு பல்பும். இசட் ரெட் ஏ வந்து இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. இசட் ரெட் ஏ வந்து நல்லா மல்டிப்ளை ஆகிட்டு இருக்காங்க இங்கே. இவங்களுமே பூத்துட்டாங்க ஆல்ரெடி. இசட் ரெட் ஏயுமே பூத்துட்டாங்க. ஓ அழகாக இருக்குது இந்த வெரைட்டி. ஐயோ நான் நினைக்கவே இல்லை இது இன்னைக்கு இப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கு. அம்மா இங்கே வந்து பாருங்கம்மா, இது பூத்துருக்கிறத. இந்த காம்பினேஷனில் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்கம்மா, அழகாக இருக்குதும்மா, க்யூட்டாக இருக்குதும்மா அந்த கலர் காம்பினேஷன். ச்சே அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. நீங்களே சொல்லுங்களேன் இசட் ரெட் ஹைப்ரிட் எப்படி இருக்குன்னு. ஹச் உருகுவே பிங்க் அப்படின்னு ஒரு வெரைட்டி, அதுதான் இதெல்லாமே அதில் தான் இருக்குது. இதுவும் ரீபாட் பண்ணுற ஒர்க் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பல்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஹச் உருகுவே பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. இது வந்து ஹச் ஓ ரப்பரா, அந்த ஏரியா ஃபுல்லாக ரப்பர் இருக்குது.
ரப்பரு, இது ஃபுல்லாக வந்து ரப்பரு. இந்த பக்கம் இது எல்லாமே ஒரு இது. அப்புறம் என்ன, ஓ லோலிட்டா, இந்த பக்கம் வந்து லோலிட்டா பாருங்கள். ஒரு பாட்லேயே எப்படிலாம் வச்சுருக்கேன்னு. இந்த வருஷமாவது கொஞ்சம் இடத்த இது பண்ணி தனி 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 இதில் வைக்கணும். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்னோடய ஃப்யூச்சர் பிளான் சொல்லுங்கள் பாப்போன்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, மொக்கையாக அதிலே சொல்லிடுறேன் நான். அதுக்கு ஒரு ஃபிலிம் போட்டு சொல்லியிருக்கலாம், பரவாயில்ல. எனக்கு வந்து கேண்டிடா ரோசியா எல்லோ இருக்குதுல்ல சிட்ரினா, அதுலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நான் வாங்கியிருக்கிற சூப்பர் ஹைப்ரிட் வரைக்கும் என்னோடய ஹைப்ரிட் இந்த மாதிரி எல்லா ரெயின் லில்லியும் தமிழச்சி கார்டனில் இருக்கணும். இந்த ரெயின் லில்லி இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஆசை, அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். அதுக்கான முயற்சியில் தான் ஈடுபட்டு இப்போ எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். ஸோ சேலுக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு வேளை விக்ரஸாக அந்த பேசிக் வெரைட்டிஸ், ஈவன் பிஓஎஸ்ஸு அது கூடவே ஒன்று இருக்குமே, ரெட் லாம்டானி, ஆன்டி சந்திரா, மேடம் பட்டர்ஃப்ளை, இதெல்லாம் ஓல்டு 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 வெரைட்டி இருந்தாலுமே இவங்க அவங்களையும் ஆனால் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கணும், எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஸ்பேஸ் தான் அதுக்கான இது கடவுள் தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதுதான் என்னோடய ஆசை தங்கங்களா. பட் இது எனக்கு ரியலி வெரி பிக் சர்ப்ரைஸ், இது வெரி வெரி பிக் சர்ப்ரைஸ். சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் ஒரு பக்கம் வேலை நடந்துகிட்ருக்கு, இந்த பக்கம் நான் திட்டு வாங்கி போகிறேன். எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு. இங்கே பாருங்கள், சுவாசிக்கம் சூப்பராக இருக்குல்ல. சரி, இதோட பியூட்டிஃபுல். இங்கே பாருங்கள் ரோஸு, அப்பா அழகாக இருக்குது இந்த ரோஸு. கொழுந்து பாருங்கள், அதை விட சூப்பராக இருக்குது. இது ஒரு இது இது ஒரு ரோஸ், அதே தான் பாருங்கள். இவங்க வந்து ஃபேரி இது ரோஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த இவங்க தான் இவங்க. அப்புறம் எங்கிட்ட பச்சை மிளகாய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான், போர் அடிக்க விரும்பலை. இது மாதிரி இன்னொரு வீடியோ போடட்டுமா, இல்லை அந்த வீடியோ நல்லா இல்லையா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.